பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. கருவாட்டு குழம்புன்னா இப்படி இருக்கணும். சும்மா தக தகான்னு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து களிக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், அப்புறம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தட்டைப்பயிரும் கூட சேர்க்கறதுனால இதை நல்ல டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி ஈஸியாக வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு தட்டைப்பயிரை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இதை மட்டும் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தக்காளி இது மட்டும் போடுவோம். இப்போ நம்ம இது வந்து சின்ன ஸ்டவ்வில் போட்டுடலாம். நம்ம குழம்பு வந்து பெரிய ஸ்டவ்வில் செஞ்சிட்ருக்கலாம். அதுக்குள்ளே இது தட்டைப்பயிரும் சீக்கிரமாக வெந்துடும். இதை நான் ஊற வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். நான் அதே சப்போஸ் உங்களுக்கு வந்து ஊற வைக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தட்டைப்பயிரை கொஞ்சம் லேசாக வெறும் சட்டியில் போட்டு வறுத்துட்டு அது வந்து இப்போ நான் வந்து இதில் நாலு விசில் விட்றேன்னா நீங்கள் அந்த தட்டைப்பயிரை ஊற வைக்காத தட்டைப்பயிரை எட்டு விசில் விடுங்க, நல்லா வெந்துடும் பூ மாதிரி. இப்போ இதை நாலு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், இதுலேயே ஒரு மூணு பல்லு பூண்டையும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு இனுக்கு மட்டும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கால்வாசி அளவுக்கு தக்காளியை இதில் போட்டுக்குவோம்.
இப்போ நான் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இதை பல்ஸில் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ தட்டைப்பயிர் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்க, இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு எட்டு மிளகு போட்டுக்குவோம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக போட்டுக்குவோம். பாருங்க, இப்போ வந்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லா பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், நான் கருவாடு பாருங்கள் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை எண்ணெயிலேயே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பூண்டும் வதங்கட்டும். இந்த ஃப்ளேவர்லேயே இந்த கருவாடும் லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லாயிருக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து வேறு லெவலில் இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. பாருங்கள், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். கவுச்சி வாசம்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து கால்வாசி அளவுக்கு நம்ம அரைக்க போட்டுட்டோம். மீதி இருக்கிறப்ப இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். பாருங்கள், இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருவோம். ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு இருக்குன்றதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். வேணால் ஃபைனலாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், அஞ்சு கத்திரிக்காயை பூச்சிலாம் ஏதாவது இருக்கான்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாதி முருங்கைக்காய் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதில் நம்ம மாங்காய் வந்து இந்த பீஸ் அளவுக்கு, அதான் கல்லாமணி மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும்.
இது வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். போயிடுச்சு, நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், இந்த தண்ணியை இருத்துட்டு இதிலே போட்டுக்கலாம். அதில் ஒரு கரண்டி மட்டும் தனியாக எடுத்துக்குவோம், மீதி இருக்கிறத இதிலே போட்டுடலாம். இது எதுக்காகனா நம்ம வந்து இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு வந்து அந்த தட்டைப்பயிரெலாம் போடுறதுனால நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். குழம்பும் திக்காக இருக்கும், நிறையா கிடைக்கும். பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாமே போட்டு இந்த தட்டைப்பயிரோடு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, இதை போட்டுக்கலாம். இந்த கரண்டி, அதாவது டேபிள் ஸ்பூனில் ரெண்டரை கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அப்போ அடியும் பிடிக்காது. தட்டை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன், எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். இதையும் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அது வேகிறதுக்குள்ளே பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை இதில் ஊற்றிடலாம். தட்டை மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பாருங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் புளி போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா மிக்சியில் நிறைய ஒட்டியிருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ வந்து இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு பச்சை மிளகாயும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கருவாடு எப்போ சேர்க்கலான்றதை சொல்கிறேன். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. கருவாட்டு குழம்புன்னா இப்படி இருக்கணும். நல்லா டேஸ்ட்டாக நல்லா தட்டைப்பயிரெலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு வச்சுருக்கோம். சும்மா தக தகான்னு எப்படி இருக்குது பாருங்கள். இல்லை ஒரு ஆம்லேட் வச்சுட்டாலும் நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி ஒரு குழம்பை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.